ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்டோலன் லவ் அப்படின்ற சைனீஸ் வெப் சீரிஸோடைய எபிசோட் நம்பர் தேர்ட்டி த்ரீ தான் பார்க்க போகிறோம். போன எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த எபிசோடை கண்டினியூ பண்ணுவோம். போன எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஹீரோயின் சாவோடைய உயிரை காப்பாற்றுறதுக்காக வேறு வழி இல்லாமல் ஹீரோயின் என்ன பண்ணுறான்னா குரோன் பிரின்ஸ் இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டு நான் ஒத்துக்கிறேன் வேலை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்ய ஒத்துக்கிறான். அதே போல் ஹீரோ மெடிசனை தேடி அங்கங்கேயும் அலைஞ்சிட்ருக்கான். ஆனால் கண்டுபிடிக்க முடியலங்க. குரோன் பிரின்ஸுக்கிட்ட தான் அந்த மாற்று மருந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் தெரிஞ்சுக்கிட்டு தான் வேலைக்கு போயிருக்கா. அப்போ குரோன் பிரின்ஸ் சொல்கிறான், நான் சொல்கிற வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டரை எடுத்துகிட்டு போயிட்டு ஹீரோ கிட்ட கொடுக்க சொல்கிறான். அதாவது என்ன லெட்டர்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஹீரோவோடைய படைகள் எல்லாத்தையுமே அந்த இடத்துல இருந்து காட்டுக்குள்ளே போகிறதுக்கான ஒரு இடம் இருக்குது, அங்கே போயிட்டு தான் நீங்கள் கேம்ப் அமைக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுக்க சொல்லியிருக்கான். கொடுத்துட்டு வந்துட்டா. அதோட தான் போன எபிசோட் முடிஞ்சு. அப்படியே எங்கே காட்டுறாங்க, நம்ம ஹீரோயினும் ஹீரோவும் கொஞ்சம் மீட் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் எதுக்குங்க வந்த, இங்கே பார்த்தாருன்னா அவ்வளோதான், குரோன் பிரின்ஸ் உன்னை காலி பண்ணுவார், நீங்கள் இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து ஹீரோ கிட்ட சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன். ஆனால் he hero வந்து என்ன சொல்லியிருக்கான்னா, இங்கே கண்டிப்பாக வந்து அவனுடைய க காயத்தை குணப்படுத்தலாம், விஷத்தை முறியடிக்கலாம். அதுக்கு என்ன விஷயம்னா, நான் வந்து அதாவது சாவோடைய அப்பா யார், யானியோ யானியோடைய இதயத்தோடைய ரத்தம் ஒரு மூணு துளி அவன் சாப்பிட்டானா போதும், அந்த விஷத்துக்கான மாற்று மருந்து அதுவாகவே ஆன்டிபயோட்டிக்காக உருவாக்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் மருத்துவர்கிட்ட கண் கஷ்டப்பட்டு கேட்டு வந்திருக்கேன். இதுவும் பழைய மருத்துவம் தான், இதுக்காக வந்து நீ அவங்ககிட்ட போயிட்டு கண்டிப்பாக யானிக்கிட்ட சொல்லணும், யானி கண்டிப்பாக சாக்காக வந்து கண்டிப்பாக வந்து அவன் வந்து என்ன பண்ணுவான்னா அவனுடைய இதய ரத்தத்தை கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின்கிட்ட சொல்ல, ஆனால் கண்டிப்பாக அது முடியாது அப்படின்னு சொல்லி ஹீரோயின் மனசுக்குள்ளே நினைக்க ஆரம்பிக்கிறா. அப்படி இல்லைனா இவன் ஹீரோ என்ன சொல்கிறான்னா, நீ யோசிக்கிற அவன் முடியாது அப்படின்னு சொன்னான்னா நான் அவனை கடத்திட்டு வந்துடுவேன், ஏன்னா எனக்கு சாவுடைய உயிர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ என்ன பண்ணுறான்னா திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்க. ஆனால் ஹீரோயின் வந்து அதெல்லாம் வேணாம், ரொம்ப உயிருக்கு ஆபத்து, அதெல்லாம் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான். ஆனால் ஹீரோக்கு கண்டிப்பாக சாவோடைய உயிரை காப்பாற்றியே ஆகணும். ஏன்னா இப்போ சா வந்து அவனுடைய மாணவ மாணவ உயிரை வந்து ஒரு மாஸ்டர் வந்து காப்பாற்றாமல் இருக்க முடியாது இல்லையா? அதனால வந்து நீ ஃபேமிலிக்கு ரொம்ப ஆபத்தாக இருக்குது அப்படின்னு சொல்லினா சொல்லு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல. ஆனால் ஹீரோயின் வந்து அதுக்காகலாம் எதுவும் இல்லை. அப்படி என்ன பண்ணுறான்னா ஹீரோயின் ஹீரோயின்கிட்ட இந்த ஒரு விஷயத்தை கொடுக்குறான். அதாவது அவனுக்கான அடையாளத்தை கொடுத்துட்டு வந்திருப்பான் இல்லையா, அதை பத்திரமா வச்சிருக்கியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பான். ஓகே நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ இது பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆனால் ஹீரோயின் என்ன பண்ணுறான்னா அப்படியே நேராக போகிறா. எங்கே பிரின்ஸுக்கு ஷூக்கிட்ட போயிட்டு, இங்கே பாருங்கள் கண்டிப்பாக அவன் ஏதோ பண்ண போகிறான், அதை மட்டும் நல்லா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா என்கிட்ட வந்து அவனுடைய படைகளை வந்து காப்பாற்றணும், அதே போல் அவன் படைகளை நான் தான் வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஜென்ரலுக்கான அந்த அங்க அடையாளம், அதாவது பதக்கம்னுவாங்க இல்லையா, அதை கொடுத்துட்டு போயிட்டா கண்டிப்பாக வந்து எனக்கு தெரிஞ்சு குரோன் பிரின்ஸை ஏதோ பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து நம்ம பிரின்ஸு கிட்ட சொல்ல, நான் பார்த்துக்கிறேன் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கட் பண்ணி இந்த பக்கம் ராஜாவை காட்டுறாங்க. ராஜா ரெண்டு பசங்களையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்காரு. யார்? பிரின்ஸ் சூவையும் க்ரோன் பிரின்ஸையும். இவன் என்ன சொல்கிறான்னா க்ரோன் பிரின்ஸுக்கிட்ட கேட்குறான், இங்கே பாரு, உனக்கு உன் மேலே நிறைய கம்ப்ளைண்ட் வந்துட்டுருக்கு, அது மட்டும் இல்லாமல் ஏழு வருஷத்துக்கு முன்னே நடந்த தாக்குதலுக்கும் உனக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் புரளி காட்டிகிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் உன்னை எப்படி நான் அரசனாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கேட்டுட்ருக்க அந்த இடத்துல தான் வந்து பிரின்ஸும் சொல்கிறான், இங்கே பாருங்கப்பா, அண்ணன் வந்து ஏழு வருஷமாக அந்த போர் நடந்ததுலேருந்து அவங்களுக்கு ஒரு மரியாதையே செலுத்தலை, அதாவது இறந்து போன வீரர்களுக்கு மரியாதை செலுத்தலை, அதனால தான் ஊருக்குள்ளே அக்கம் பக்கம் நிறைய பேர் வந்து புரளி கிளப்பிட்டு இருக்காங்க, இவர் தான் அதுக்கான காரணமாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் என்ன சொ இவர் என்ன பண்ணணும்னா எனக்கு தெரிஞ்சு போயிட்டு கோயிலுக்கு அவங்க கல்லறைக்கு நடுவில் போய் மரியாதை செலுத்தினான்னா இதெல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரின்ஸு என்ன பண்ணுறான்னா திட்டம் போட்டுட்டான், ஏதோ திட்டம் போட்டுட்டான். அப்படியே அங்கேருந்து கட் பண்ணி சரி கண்டிப்பாக நாளைக்கு போ, வெஸ்டர்ன் இதுல இருக்கக்கூடிய அந்த புத்த பிச்சு இதுக்கு போயிட்டு நீ வந்து மரியாதை செலுத்திட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசரும் வந்து என்ன பண்ணிட்டாரு சொல்லிட்டாரு. இதனால் வேறு வழி இல்லையே, அதனால் நானும் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படியே அங்கேருந்து கட் பண்ணால் இந்த பக்கம் நம்ம ஹீரோ வந்து யாருக்கிட்ட பேசிகிட்டு இருக்கான்னா நம்ம டூ கிட்ட பேசிகிட்டு இருக்கா. டூ வந்து இங்கே பாருங்கள், நீங்கள் பண்ணுறது எதுவும் சரியில்லை, உங்கள் உயிருக்கு ரொம்ப ஆபத்தாக இருக்குது அந்த விஷயம், இதுக்கு ஏதாவது சிகிச்சை எடுத்துக்கணும், ஃபஸ்ட்டு நீங்கள் சிகிச்சை எடுங்க, அதுக்கப்புறம் மற்ற வேலையெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டூ வந்து நம்ம ஹீரோ மேலே அக்கறையாக இருக்காங்க. ஆனால் ஹீரோ என்ன சொல்கிறான்னா, இங்கே பாரு டூ, எனக்கு நல்லாவே தெரியும், என்னை பற்றி உனக்கு தெரியும், நீ ரொம்ப வருஷமாக என் கூட ஃப்ரெண்டாக இருக்க, என்னை பற்றி தெரிஞ்சால் இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து டூ கிட்ட கேட்க, தெரியும் அதனால தான் நான் பயப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார், நான் கண்டிப்பாக க்ரோன் பிரின்ஸை பழி வாங்காம விட மாட்டேன், நீ எனக்கு அப்புறம் நீ தான் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டூ கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. அப்படியே வந்து கட் பண்ணி இந்த பக்கம் பிரின்ஸ் சூ வந்து பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. யார்? க்ரோன் பிரின்ஸு, ஹீரோ, ஹீரோயின், அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம க்ரோன் பிரின்ஸ் என்ன சொல்கிறேன்னா, நான் அங்கே போகுவேன், என் உயிருக்கு எதனா ஆபத்தாச்சுன்னா என்ன பண்ணுறது, எதனா ஐடியா அங்கே கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அது ஹீரோயின் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு லெட்டரில் எழுதி கொடுத்துட்டு போங்க, நான் இங்கேருந்து கிளம்புறேன், என் உயிருக்கு ஏதாவது ஆபத்தாச்சுன்னா இவங்க தான் என் உயிருக்கா பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு நம்ம க்ரோன் பிரின்ஸ் என்ன பண்ணுறேன்னா எழுதி கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு இங்கே பார், இவன் மேலே எனக்கு நம்பிக்கை கிடையாது, நீ வச்சுக்க யானையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி நான் கண்டிப்பாக வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யானையும் வாங்கிக்கிறான். அதே போல் ஹீரோயின் என்ன பண்ணுறான்னா, சரி இது எப்படியாவது எடுத்தே ஆகணுமே, அதாவது இவன் எழுதி கொடுத்தானா அந்த லெட்டரை வந்து நாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு பிளான் போட்டிருப்பா போல். அப்படியே அந்த லெட்டரை வந்து தேடு தேடுன்னு தேடி அங்கேருந்து கண்டுபிடிச்சி அந்த லெட்டரை ஒரு வழியாக எடுத்துட்டாங்க ஹீரோயின். அப்பாடியே கிடச்சிருச்சு, இது மட்டும் இருந்துச்சுன்னா அவங்க மாட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு போக அவள் வெளியே போகிற நேரத்தில் நம்ம யானையும் வந்து பார்க்குறாங்க. இவன் வேணும்னே தான் அவளுக்கு எடுக்கணும் அப்படின்னு தான் வச்சுருக்கா போல். வச்சுட்டு அப்படியே வந்து அங்கேருந்து கட் பண்ணி காட்டுறாங்க. இதை எடுத்தும் பார்க்கணும், ஆனால் அதில் காகித பேப்பர் தான் இருக்குது. சரி இது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து அப்படியே அங்கேருந்து நடந்து வரான். அதாவது ஹீரோ க்ரோன் பிரின்ஸை கொல்றதுக்கு போயிட்டுருக்கான். அப்படியே கட் பண்ணி இந்த எபிசோடை முடிக்கிறாங்க. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். பாய்.